இப்போ ரெண்டாவது ரவுண்டு அறிவலை வைக்கிறாங்க. ஃபஸ்ட் ரவுண்டில் ஒரு 10 கண்டை பிடிச்சி இங்கே பையில் இருக்குது. இப்போ ரெண்டாவது ரவுண்டு போகிறாங்க. போயிட்டு என்ன மீன் மாட்டுதுன்னு பார்ப்போம். சரியான ஆழம், முள்ளும் நல்ல முள்.
பார்ப்போம். எனக்கே ஆழம் அண்டலை.
ஆமாம், இவருக்கு அண்டல இவர் இப்போ கரையில் ஏறி ஓடி வருவார்.
எங்க வரும் சார் இப்படி போகுது?
மீன் முண்டு தான் அந்த இடத்துல. ஏன்னா உன் காலடா
என் கால் இங்கே இருக்கு சார்.
கெண்டை நிற்கிதான் பார்ப்போம். சில்வர் இருந்தால் கரெக்ட் நல்லாயிருக்கும்.
போச்சு.
ஐயோ, என் காலில் வந்து மோது. இந்த ரவுண்டில் முதல் போனி ஒரு சிலேபி. சரியான கெண்டை, கட்லா கண்டை மாட்டிருக்கு. செம்ம பெருசு. அருண் வரியா? முடியா? எத்த தண்ணின்னு
அங்கே கிடக்கு.
சாக்கு நீட்டுங்க ப்ரோ. எந்த ஊருண்ணே?
தண்ணி பத்தாங்க.
ஆ சரி,
ஆ அருமா. ஏய்
பார்த்து பார்த்து. அங்கிட்டு இருந்து முன்னாடி ஒருத்தர் வந்து பிடிச்சா அந்த சைடு அணைக்கட்டுக்கு அங்கிட்டு 5 கிலோ இருக்குமா?
அவருக்கு தெரியுற மாதிரி காமிக்கிறேன்.
3 4. பையில் நிறையா கண்டை பிடிச்சி வச்சிருக்காங்க. இப்போ வந்து ரோகு கண்டை ஒன்று பூச்சி விழுந்துருச்சு, கட்டில் ஒன்று பிடிச்சிருக்காங்க. வரியா நீ உள்ள?
எங்கிட்ட சார்?
நாங்கள் வரியா அந்த தம்பி நிற்கிறதுல
ம்.
பிடிச்சிக்கிட்டேன்
பிடிச்சிட்டாங்க ஒரு கெண்டையை.
பிடிச்சிக்கிட்டேன். அங்கே எப்படி எடுக்க போய் கொண்டாங்க, இழுத்து கொண்டாங்க எங்களுக்கு கரைக்கு.
இந்த இருக்கு. வெறும் கட்டில தானா? ரோகு தானே நிறையா தெரியுது இதுல. செம்ம பெருசு.
ரோகே ஒன்றும் கூட பிடிக்கலையே நீ.
அது சும்மா 1.5 கிலோ 2 கிலோ அது மட்டும் தெரியும்.
ம்
சில்வர் கண்டை 15 கிலோ எல்லாம் பிடிச்சாங்க. எம்மாடியா, செம்ம பெருசால இருக்கு.
வலை தூக்கி இருக்குதுல.
முறையான மீன். இன்னும் அதுக்குள்ள கெண்டை கிடக்குது. அதனால் வலையை தூக்காம கிட்டத்தில் இழுத்துக்கிட்டு இருக்காங்க, ஓடுக்குறாங்க பக்கத்தில்.
போவே முதல்ல எங்க
வேற கண்டை இருக்கான்னு பார்த்துட்டு தூக்குங்கண்ணே.
இந்த இருக்கு கிடக்கு. அடுத்தாட்டி கீழே எங்கேயே போய் கிடக்கு.
தூக்குங்க தூக்குங்க.
ஆமாம்,
கழுத்தை கிழிச்சிட்டு போட்டுருங்க இல்லாட்டி.
உள்ள வச்சுக்கோமா இல்லை சும்மா அப்படியா
போடுங்க போடுங்க பார்த்து. சூப்பர்.
போய் தொலைங்க. சீமையே போச்சு, அவ்வளோ. தூக்கி எடு.
பிடிச்சாச்சா?
மாமா பிடிச்சிருக்காரு. என்ன மாப்பிள்ளை? மீன் வேண்டாம், மீன் வேண்டாம், மீன் வேண்டாம்.
சின்ன சிலேபி. அமுகு அமுகுங்க. அப்ப பிடிச்சிட்டீங்களா?
அந்த வாரா போட்டு மடக்கணும். நான் ரெண்டு பேருக்கு இடையில வந்துக்கிறேன்.
ஏங்க ரோகுவா?
அதுக்குள்ளதான் போகுது வருது.
இங்க எத்த தண்டின்னு வர அதுவும்
ஏங்க
முட்டை என்ன நல்லா சித்திக்கிச்சு.
என்ன சார்?
கட்லா
ஐயோ.
மாட்டிருக்கீங்க. பெரிய கட்லா, மூணாவது கட்லா. நான் வந்து மூணாவது கட்லா.
நல்லா வயிற்றுக்குள்ள மாட்டிக்கிச்சு.
என்ன ஏதோ முள்ளுல மாட்டிருக்கோ?
அதான் அதுல ஏறு, அதுல ஏறுறான். அந்த
காலாடா
தெரியலையா சார்?
இப்ப தாண்டா வந்திருக்கு வலை இழுக்க வேணாம்.
சார் இப்படி இருக்கு.
பின்னாடி இருந்துடுறா, தட்டி விட்டுற போது.
மணியில கிடக்காது.
சும்மா சிவமா அவர்களை நல்லா பிடிச்சிங்க.
அது டீ மணியில கிடக்கு.
அந்த அந்த மடியில கிடக்கும்ல. அங்கதான் எங்க எடுக்கிறா?
அது வெளியில மட்டும் விட்டுறாங்கப்பா.
கையை வச்சுங்கப்பா, நான் எடுத்து பார்க்குறேன்.
வெளியில இல்ல, ரெண்டு சாயந்தரமே அங்கிட்டு இருக்கு.
கொடுங்கண்ணே. பிடிச்சிக்க, நல்லா பிடிச்சிக்கங்க.
ஓடிச்சு போடும் போல இருக்குப்பா.
உள்ள நல்லா விட்டுக்கப்பா. எத்த தண்ணி கட்டலா எல்லாம் மொட்டை மொட்டை கட்டலா தான். முட்டை சிலேபி முட்டையானே பின்னாடி போப்பா ஹருன்னு. எல்லாமே கட்டலா. நான் புது மீன் எதுவும் இல்லையா? எல்லாம் கட்லாவாக தாங்க இருக்கு. போட்டோ பாருங்க, மொரட்டு மொரட்டு கட்லா. பில்லு கண்டை சில்வர் கண்டெல்லாம் கிடக்குது. பாப்போம் மாட்டுதான் இல்லைன்னு. குள்ளு துள்ளுது. சேட்டை இல்லைன்னு பார்த்தா இப்படி துள்ளுது. கட்டிடுங்க நல்லா. வேற இது ஃபுல்லாக கெண்டை தாங்க.
ஒரு மூட்டை மாதிரி இருக்கு.
ஆமாம், மூட்டை ஃபுல்லாக இருக்குது. அந்த குதிக்குது, மூட்டை குதிக்குது. சிலேப்பி செத்தாப்புல வெள்ளை வெள்ளைன்னு மாறிடுச்சு கலரு. உசுறு தானே கலரு அப்படி தானா?
கலரே அப்படிதான்.
பாருங்க கலரு பல்லட் சிலேப்பி.
என்ன சேனல்?
என்ன வில்லேஜ் ஃபிஷர் வேர்ல்டுண்ணே.
என்ன சேனல்? வில்லேஜ்.
ஆ போடுங்கண்ணே.